உங்க மனோ இச்சை சொன்னா அது மார்க்கம் அப்படின்னா உங்க மனோ இச்சை தான் உங்களுக்கு இறைவன், இதுவும் ஷிர்க்கு தான் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கு நீங்க பதில் தரல. அதே போல பாருங்க, உயிரா உள்ளவங்களை கேட்டா வேற, இறந்து போனவர்கிட்ட கேட்டா வேற அப்படின்னுங்க. அது என்ன ஷிர்க்குன்னா எல்லாம் ஷிர்க்கு தானே. ஒரு காரியத்தை அல்லாவுக்கு இருக்கக்கூடியதை இன்னொருவருக்கு கொடுத்தா அது ஷிர்க்குன்னு முடிவு பண்ணிட்டா, உயிரா உள்ள மனிதர் கொடுத்தாலும் ஷிர்க்கு தானங்க, இறந்து போனவருக்கு அந்த தகுதி இருக்குன்னு சொன்னாலும் ஷிர்க்கு தானங்க. ஒரு காரியம் உயிரா உள்ள ஒரு பிரச்சனத்தில் ஷிர்க்கு இல்லை அப்படி என்றும், இறந்து போன விஷயத்தில் ஷிர்க்கு என்றும் இந்த இரட்டை அளவுகளுக்கு என்ன ஆதாரம் எடுத்தீங்க? என்ன உயிரா இருந்தாலும் அல்லாஹ் இல்லை தானே, இறந்து போனாலும் அல்லாஹ் இல்லை தானே, உயிரா இருந்தா பரவாயில்லை என்று சொல்வதற்கான அதிகாரத்தை எங்கிருந்து நீங்க பெற்றீங்க? ஷிர்க்கு உயிரான ஒரு விஷயத்துல செய்யலாம்னு எப்படி நீங்க பெற்றீங்க? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அதனால ஒரே இடத்துல உதவி செய்வதுங்கிறது சாதாரண இறைவனுடைய படைப்பிலிருந்து இருக்கிறது. பிரித்தறிகின்ற ஆற்றல், பிரித்து உதவி செய்ய முடியுமான்னு கூட நீங்க கேட்டீங்க. எப்படி ஒரே இடத்துல உதவி செய்ய முடியுங்க? இதன் அடிப்படையில் இல்லை, ஏற்கனவே சொன்ன வச்சு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த கலியாக்கால வாதத்தை தூக்கி அப்படியே வச்சாச்சு, ஏன்னா சப்ஜெக்டே கிடையாது. இல்லைண்டாக்கா இப்போது போடப்பட்ட ஒப்பந்த நிலைப்பாட்டுங்கள் ஆதாரம் டிக்ளேர் பண்ணிருங்க, முடிஞ்சு போச்சு. ஏன் அதை தூக்குறீங்க? அப்போ அது உங்களோட இயலாமையில காட்டுது. நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்தோம் நடக்கலை, அதனால தான் தூக்கிட்டோம் அப்படின்லாம் வருது. அதனால தலைப்பு என்னன்னு பாருங்க. உங்களுக்கு அது முடியுமா? பிரித்தறிந்த ஆற்றல் வழிமார்களுக்கு இருக்கிறதா? அதுக்கு ஆதாரம் என்ன தாங்கங்கிறாங்க. இந்த எல்லாரும் சொன்னா புரியும்னு சொல்லியிருக்கீங்களே, அதுக்கு ஆதாரம் என்னங்கிறாங்க. அந்த தலைப்புல பேச வந்தோம். தலைப்பு ஒரு தடவை படிச்சு பாருங்க. எங்களுடைய செயல்பாடு ஷிர்க்குன்னு சொல்லியிருக்கிறீங்க, அது என்ன பட்டியல் போடுங்க. எங்களுடைய செயல்பாடு பிதஅத்துன்னு இருக்கிறீங்க, சொல்லுங்க, நாங்க பதில் சொல்றோம். நீங்க ஷிர்க்கு பண்ணீங்கன்னு நாங்க வச்சிருக்கிறோம், இத்தனை வச்சிருக்கிறோம், அதுல நீங்க கொஞ்சம் கூட நுழையவே இல்லையே. ஒன்னா ரெண்டா? பிஸ்மில்லா இறைவனின் திருப்பெயரான்னு எழுதுறீங்க. இது அன்றைய காலத்து மக்கத்து காவிர்களுடைய ஒரு வழக்கம் அல்லவா, இறைவனின் திருப்பெயராங்கிறது? அதை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்படி எத்தனையோ அந்த காலத்து ஐயாம் ஜாகிலியா காலத்து மக்களுடைய கொள்கை இருக்கிறது, கிறிஸ்தவ கலாச்சார கொள்கை உங்கள்கிட்ட இருக்குது, இந்து மத கலாச்சாரம் இருக்குது. இப்படி பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு பதில் சொல்லாம களியக்காவிளை விவாதத்தில் இப்படி சொன்னீர்கள், ஆதாரம் என்ன? அது தனியாக போடணும்.